வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் திராவிடர் விடுதலை கழகத்தின் மதுரை மாவட்ட செயலாளர் தோழர் மணியமுதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ஒரு வாட்டி சீமானுடைய ஒரு டேமேஜ் ஏற்படும் போது அந்த டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் பண்ணுவார். அவர் பேர் வந்து ஏகலைவன். அவர் என்ன ஒரு நாம் தமிழர் ஆதரவு சேனல்லாம் வச்சிருக்காரு. அவருக்கு சீமானுக்கு எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அதை வந்து அந்த டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருந்தாரு. இந்த kaliammal விவகாரத்துல கூட முதல் முதல்ல போய் அவங்க கிட்ட பேசி, நீங்க வந்து எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த ஆடியோ விவகாரத்துக்கு அப்புறம் seeman கிட்ட பேசுனீங்களா, அண்ணா என்ன சொன்னார் அப்படின்றதெல்லாம் பேசியிருந்தாரு. இப்ப திடீர்னு அவர் வந்து ஒரு Twitter ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. நான் வந்து ஈழ அரசின் பால் நான் ஈர்க்கப்பட்டேன், அந்த அரசியல் தான் நான் எப்பவுமே பேசிட்டு இருப்பேன். பட் நாம் தமிழர்கிட்ட அந்த அந்த ஆதரவு நிலைப்பாட்டை நான் வந்து விளக்கிக்கிறேன். வெளியே பார்த்தா கை கொடுத்துப்போம், பேசிப்போம், திட்டாதீங்கன்னு சொல்றாரு போல, என்ன எதுவும் திட்டாதீங்க, வெளில பார்த்தா கை கொடுத்து பேசி சிரிச்சுப்போம், மற்றபடி நமக்குள்ள தொடர்புலாம் வேணான்ற மாதிரி ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாரு. அதை எப்படி பாக்குறீங்க? அவர் தான் முதன்மையாக நின்று சீமானுக்காக களமாடுவாரு.
கடைந்தெடுத்த அயோக்கியன் அப்படின்னு வாங்கல்ல, அந்த அயோக்கியன் யாருன்னு இந்த ஏகலைவன் தான். நீ ஈழ அரசியலை பார்த்து தான் இங்க வந்து தமிழ் தேசியம் பேச வந்தேன்னு சொல்ற ஈர வெங்காயம் சீமானோட உனக்கு என்ன வேலை? seeman செஞ்சது ஈழ அரசியல, ஈழ அரசியலை seeman செஞ்சுட்டு இருந்தாரு. யாரெல்லாம் ஈழத்துக்கு ஆதரவா இருந்தாங்களோ, யாரெல்லாம் விடுதலை புலிகளுக்கு ஆதரவா இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் இழிவுபடுத்துற வேலையை மட்டும்தான் அந்த seeman செஞ்சுட்டு இருந்தான். நீ ஈழ அரசியல் பேசின ஈர வெங்காயம் அப்படியே எப்படி சீமானோட இருந்த நீ? அது கிடையாது. திராவிட இயக்கத்தை யார் கொச்சைப்படுத்துறாங்களோ, பெரியாரை யார் இழிவுபடுத்துறாங்களோ, சமூக நீதி அரசியலை யார் கொச்சைப்படுத்துறாங்களோ, அப்படி அதுல ஒரு பெரிய ஆளா கவனிக்கப்படுற ஆளா seeman இருக்காரு, அதனால அவருக்கு ஆதரவா இருப்போம் அப்படிங்கிறது தான். ஏன் ஈழத்தை வந்து பே மணியரசன் பேசலையே, அங்க போக வேண்டியதானே? வேல்முருகன் பேசுறாருல, அங்க போக வேண்டியதானே? அதெல்லாம் இல்லை. இவர்களுக்கு ரொம்ப மோசமா பேமாவும் அப்படிதான் பேசுவாரு. ஆனா இவர் ரொம்ப மோசமா பேசுவார்ல, அதனாலதான் இவங்கெல்லாம் seeman பக்கம் நிக்கிறாங்க. இவர்கள் ஈழ அக்கறை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த ஏகலைவனை பொறுத்த வரைக்கும் இந்த ஏகலைவன் அப்படிங்கிற நபர்லாம் நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, எனக்கு தெரிஞ்சிருக்குது. நீங்க கண்ணை மூடிக்கிங்க, இந்த யூடியூப்லாம் இல்லை, Facebookலாம் இல்லை, வெளியில வாங்க. எங்க ஏகலைவன் யாருக்கா தெரியுமா நீங்க கேளுங்க. நீங்க தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன். நிஜமா தெரியாதுங்க. அரசியல் பேசுற பல பேருக்கே வேற யாரும் தெரியாது. ரங்கராஜ் பாட்டையை கூட பல பேருக்கு தெரியும்.
33 வருஷ ஊடக பயணம், பல இதழ்களை வேலை பார்த்திருக்கேன், அது இதுன்னு சொல்றாரு. அவரே கிளைம் பண்ணிக்கிறாரு, பெரிய ஒன் ஆஃப் the மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு.
பாருங்க, மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு சில பேர் வந்து தன்னுடைய அரசியலை கேவலமா அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதுல ஒரு ஆள் தான் இவர். சில மூத்த பத்திரிகையாளர் வந்து குறிப்பிட்ட கட்சியில திட்டுறதுக்கு மட்டுமே இருப்பாங்க. அப்படியான ஆள் தான் இவர் வந்து. இவர் வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். நான் திராவிட அரசியல் தான் பேசுவேன், எனக்கு பெரியார் தான், அதை யாராவது இழிவுபடுத்தி பேச அவங்களோட பயணிக்க மாட்டேன். அது அவருக்கு வந்து அப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். நான் என்ன கேட்கிறேன்னா, நீ ஈழ அரசியல் சொல்றதான் எனக்கு சிக்கலா இருக்கு. நீ ஈழ அரசியல் சொல்லிட்டு சீமானோட உனக்கு என்ன வேலை? seeman பேசுற ஈழ அரசியலே கிடையாது, ஈழத்தை காயடிக்கிற அரசியல். அதான் இத்தனை நாளா செஞ்சா இப்பவும் செஞ்சுட்டு இருக்கிறாப்ல.
இவங்களுக்கு என்னன்னா, இந்த ஏகலைவனை பொறுத்த வரைக்கும் அவர் பேசிய பேச்சுக்களை பாருங்க, பல முறை பல தலைவர்களை கொச்சைப்படுத்தி பேசியிருக்காரு. நான் பார்த்தேன். ரொம்ப முக்கியமா பெரியார் இயக்க தலைவரான திராவிடர் கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிடர் கழகம், இந்த தலைவர்களை வந்து எவ்வளவு கொச்சைப்படுத்தி பேச முடியுமோ, எவ்வளவு இழிவுபடுத்தி பேச முடியுமோ அந்த வேலையெல்லாம் தொடர்ந்து செய்கிற நபர் தான் இந்த ஏகலைவன். சும்மா ஒரு புத்தகத்தை ரெண்டு புத்தகத்தை போடுறது, அந்த புத்தகத்துலையும் ஏகப்பட்ட பொய். நீ ஈழத்தை பற்றி பேசணும் அப்படின்னா, விடுதலை புலிகளை பற்றி பேசுறேன்னு சொன்னா அதுல கொளத்தூர்மணி அப்படிங்கிற பெயரை உன்னால் தவிர்க்கவே முடியாது. கூரா அப்படிங்கிற பேரை உன்னால தவிர்க்கவே முடியாது. அந்த பெயரை தவிர்த்துட்டு மற்றவங்க பேரை மட்டும் உள்ள சேர்க்கிற அப்படின்னா நீ எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருப்ப. அப்புறம் நீ என்ன ஈழ அரசியலை பத்தி பேசுற? நீ அப்படித்தானே தொடங்கணும். விடுதலை புலிகளை பத்தி பேசுற அப்படின்னா, ஈழத்தை பத்தி பேசுற அப்படின்னா, விடுதலை புலிகள் தொடங்கும் போது யார் கூட இருந்தது? விடுதலை புலிகளுக்கு பயிற்சி யார் கொடுத்தது? பயிற்சி கொடுக்க இடம் யார் கொடுத்தது? விடுதலை புலிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் யார் பண்ணது? சொல்லு. இது எப்படி நீ உண்மையை பேசுறதா இருக்கும்? சார், நீங்க உங்களுக்கு என்ன வேணாலும் மாற்று கருத்து இருக்கலாம், ஆனா அந்த ஒரு இயக்கத்துக்காக உழைச்சவங்க இருப்பாங்க இல்லையா, அதுல எல்லாரோட பெயரையும் சொல்லணும். அதுதான் சரி. உனக்கு தேவையான பெயரை வச்சுக்கிறது, உனக்கு தேவையில்லாத பேரை தூக்கி போட்டேன்னா அப்புறம் நீ என்ன எழுத்தாளர், என்ன மூத்த பத்திரிகையாளர்? அப்ப இவங்கெல்லாம் எழுத்தாளராகவும் சேர்க்க முடியாது, மூத்த பத்திரிகையாளரும் சேர்க்க முடியாது. தாங்க இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப காலமா இந்த புத்தகன்ற பேர்ல திராவிட இயக்கத்தை பத்தி இழிவுபடுத்த கொச்சைப்படுத்த பார்த்தாங்க. இப்ப யூடியூப் வந்த பிறகு அதுல வசதியா வந்து உட்காந்துட்டாங்க. இவங்களுக்கு நம்ம அடிக்கிறோம்ல, சோசியல் மீடியா நிறைய பேர் அடிக்கிறாங்கல்ல, அதுல இவங்கெல்லாம் தனி நபர்கள் வந்து ஆளே கிடையாது. அப்ப இவங்க தன்னை தற்காத்துக்காருன்னா seeman பின்னால ஒளிஞ்சுக்கிட்டா ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, அவங்க வந்து தடுத்து நிப்பாட்டுருவாங்க, காப்பாத்திப்பாங்க. ஜோம்பி கூட்டம் இருக்கு. அதனால அந்த ஜோம்பி கூட்டத்தை இந்த ஏகலைவன் பயன்படுத்திட்டாரு. அவருடைய யூடியூப் சேனல்ல வழியா போகணும் அப்படின்னாலும் இவங்க பயன்படுத்திக்கிறது. இப்போ ரெண்டு பேருக்கு பஞ்சாயத்து வந்துச்சு. அண்ணன் வந்து 6 மணிக்கு மேல என்ன அவதாரம் எடுப்பான்னு நமக்கு எல்லாம் தெரியும். 6 மணிக்கு மேல அவதாரம் எடுத்து கூட்டு போன்ல அந்த மகனே எந்த மகனேன்னு பேசியிருப்பாப்புல. அடா நான் வந்து காளியம்மா பிசுறுன்றேன் அதுன்றேன், நீ காளியம்மா கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுக்கிறியாடா அவனே இவனேன்னு அசிங்கமா பேசியிருப்பாரு. என்ன பேசுறதுன்னு தெரியல. அண்ணனுக்கு இணையாக ஆபாசம் பேசுறதுக்கு ஏகலைவனுக்கு வந்திருக்காரு. அதனால எப்படி பேசுறது தெரியாம சரி ரைட்டு நான் வேணா பார்த்தா கை குளிப்போம் பேசிப்போம் அப்படின்ற மாதிரி இருக்காரு. அதுலயும் பாருங்க, சீமானை எதிர்க்கிறேன்னு சொன்னா இப்ப அடி பொழந்துருவாங்க உள்ள விட்டு. அதனால இல்லப்பா உங்கள சும்மா ஜஸ்ட் ஒதுக்கிப்போம்பா, நீங்க நானும் வேறலாம் இல்லப்பா அப்படின்ற மாதிரி ஒதுக்கிருக்காரு.
இல்ல வழக்கமா இந்த நாம் தமிழ்ல இருந்து வெளியே போகும்போது நீங்களே சொல்லுவீங்களா, 4 வருஷம் இன்ஜினியரிங் காலேஜ் மாதிரி வந்துட்டு வெளியே போவாங்க அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி வெளியே போறாரா இல்ல எப்படி பார்க்கலாம்?
ஏன் இவ்வளவு இல்லைங்க, அவங்கெல்லாம் கட்சிக்கு உள்ள வர்றவங்க, கட்சிக்கு உள்ள வரல. இவரு அந்த கட்சியால நமக்கு ஏதாவது பயன் கிடைக்கும். அந்த பயன் ரெண்டு வகையில கிடைக்கும். ஒண்ணு, ஒரு புத்தகம் வெளியிடுவாரு. அந்த புத்தகத்தை நீங்க படிக்க மாட்டீங்க, நான் படிக்க மாட்டேன், நான்லாம் படிக்கவே மாட்டேன். அவங்க லூசு பையில வாங்கி அவங்களும் படிக்க மாட்டாங்க, ஏன்னா வாங்கி வச்சுப்பாங்க.
அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படும். யூடியூப்ல 5000 பேர் பார்க்குற வீடியோ இருக்கு இல்லையா, அதை 50,000 பேர் பார்க்கறதுக்கு ஒரு வழி இருக்குது. அதுக்கு இந்த குரூப் தான், இந்த முட்டாள் கூட்டத்தை விட்ட வேற கூட்டம் இல்லை. அதனால இவங்க ஆதரவு தேவைப்பட்டிருக்கு. இப்போ அண்ணன் கூப்பிட்டு வச்சு கடுமையா பேசிட்டார்ல, பேசின உடனே என்ன பண்றது தெரியல. அதான் சொல்லல, நீங்க இந்த தமிழ்நாட்டிலேயே அண்ணனுக்கு இணையா யாராலையும் ஆபாசம் பேச முடியாது. அப்புறம் ஏகலைவன் என்ன பண்ணுவாரு, உள்ள என்ன நினைச்சுன்னா அவங்களுக்கு தெரியும். அதனால வெளியே வந்துட்டு இப்படிலாம் நான் இல்லைங்க, நம்ம நட்பா இருந்துப்போம் அப்படின்னு சொல்றாரு. இவர் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. அந்த இன்ஜினியரிங் காலேஜ் ஓரமா பஜ்ஜி கடை போட்டிருந்தவர். வெளியே வர்ற பசங்க எல்லாம் பஜ்ஜி சாப்பிட்டாங்கன்னா நமக்கு வந்து ஏதாவது கிடைக்கும், சட்னியை சேர்த்து ஊத்து, சாம்பாரை சேர்த்து ஊத்து, ஒரு 4 ரூபா சேர்த்து கிடைக்கும் அப்படின்னு இருந்தவர் தான். இன்ஜினியரிங் காலேஜ் ஓரமா பஜ்ஜி கடை போட்டிருந்தவர் தான் நம்ம ஏகலைவன். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா முதலுக்கே மோசமாகி போச்சு. அதனால அப்பா நான் அந்த பக்கம் கடை போடுறேன், நீ அங்க வந்தா வா, நம்ம வந்து பஜ்ஜி சாப்பிட்டுக்க அப்படின்னு போறப்ப வேற ஒண்ணும் இல்லை. நீங்க இவர்களுக்கெல்லாம் அப்படிப்பட்ட நீங்க பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்கிட்ட கூட சொன்னாங்க, ஏங்க இவர் வந்து கொளத்தூர் மணியை பத்தி பேசினாரு, அவருக்கு பதில் கொடுங்கன்னு. கொளத்தூர் மணி யாருன்னு அரசியல் இருக்க எல்லாருக்கும் தெரியும். ஏகலைவன் ஒரு ஆள் யாருக்கா தெரியுமா நீ கேட்டு சொல்லு, அப்புறம் பார்த்துக்கிறோம். நீ ஒரு 100 பேர்கிட்ட கேளு, 100 பேர்ல ஒண்ணு இல்லை ஒரு 10 பேர் சொல்லிட்டாங்களோ, ஆமாங்க ஏகலைவன் யார் தெரியுமா, மூத்த பத்திரிகையாளருங்க, பெரிய எழுத்தாளர்னு சொல்லிட்டாங்கன்னா பேசுவோம் அப்படின்னு. கடைசி வரைக்கும் 10 பேரோட சொல்லலை. திரும்ப அதை சொல்றேன், அரசியல் இருக்குல்ல, அரசியல் தெரிஞ்ச யாருக்குமே இவங்களுக்கு தெரியாது. இந்த பாலிடிக்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம இந்த தமிழ் தேசிய இப்படின்னு பேசக்கூடிய இடங்கள்ல சில பேருக்கு மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளவுதான். அவங்க அதை வச்சு தன்னை முன்னேற்றிக்கிறாங்க. வேற வழியே இல்லாம நாமெல்லாம் அவங்கள இந்த சோசியல் மீடியா காலகட்டம் வளர்ந்ததுனால இவங்களெல்லாம் ஒரு ஆள்னு மதிச்சு நம்ம அவங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு.
ஏகலைவன் வந்து அந்த இன்டர்வியூ முழுக்க முழுக்க seeman தரப்புல இருந்து தான் பேசியிருப்பாரு. அது கிட்டத்தட்ட சீமானே அனுப்பி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். சீமானுக்காக பேசுறது, அவர் என்ன சூழல்ல அப்படி பேசியிருந்தாருன்னு உங்கள்கிட்ட சொன்னாரா, அவர் அப்படிலாம் பேசக்கூடிய ஆள் இல்லை, ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு இப்படிதான் அந்த முழு முழு இன்டர்வியூமே இருக்கும். அண்ட் எல்லா டைமும் இப்ப முக்தார் வந்து சீமானை அட்டாக் பண்ணி ஒரு வீடியோ போட்டாரா டப்புன்னு இவர் ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ண, இதுதான் அவர் வழக்கமா பண்ணிட்டே இருப்பாரு. அப்போ அந்த இன்டர்வியூனாலதான் அவர் வந்து வெளியே போயிருக்காரா இல்ல எப்படி?
இல்ல, முதல்ல ஏகலைவன் வெளியே தான் இருந்தார், அவர் வெளியே போகல. இல்ல, அவர் ஆல்ரெடி பச்சி கடை தான் வச்சிருந்தாரு, காலேஜ் உள்ள இல்லை. ஆமா, அவர் ஆல்ரெடி வாசல்ல தான் இருந்தாரு, வாசல் உள்ள போல. வாசல்ல வர்றவன் போறவன் 4 பேர் தூக்கி போட்டு போவான்ல, அதை வாங்கிக்கிறதா அவருடைய வேலை. அதனால அவர் உள்ளதான் இல்லை, வாசல்ல தான் இருந்தாரு. என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்களுக்கு ஒரு பார்வை இருக்குது சீமானை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் அந்த அவருடைய ஒரு துளி இவங்க மேல ஒரு நம்பிக்கை, அவநம்பிக்கை வந்துச்சுன்னா பக்கத்துல வச்சுக்க மாட்டாங்க. அது சீமானோட பழக்கம். நீங்க இதே ஏகலைவன் சீமான நேர்காணல் இருக்காரு, அந்த நீங்க நேர்காணலை பாருங்க, இப்படிதான் இருக்கும் அவரோட டோன். நீங்க இதுவே வேற ஒரு சேனல்ல அவரோட டோனை பாருங்க, ஆ தம்பி இப்படி இருக்கும். இப்படிக்கும் இப்படிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, இந்த வித்தியாசம் தான். அப்ப ஏகலைவன்ட்ட வந்து இப்படி உட்காந்துப்பாரு. ஏகலைவனுக்கு அந்த விஷயங்கள் தேவைப்படுதுங்க. ஏகலைவன் மாதிரியான இப்ப நீங்க பாஜக ஆதரவு சில சேனல் இருக்காங்க, அவங்க பாஜக குறித்து அவன் தப்பே பண்ணியிருப்பான், ஆனா புகழ்ந்து தான் பேசுவான். ஏன்னா நீங்க திட்டி பேசினா இப்ப மாரிதாசன் திடீர்னு ஸ்டாலின் நல்லவர் அப்படின்னு வீடியோ போட்டா பார்ப்பாங்களா யாராவது? பார்க்க மாட்டாங்க. பெரியார் நல்லவர் அப்படின்னு சொன்னா பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவன் ஆடியன்ஸ் முழுக்க சங்கிகள் தான். அவன் ஒரு சங்கி, அந்த சங்கித்தனமா பேசினா மட்டும்தான் அந்த ஆடியன்ஸ் வருவாங்க. அதுதான் இவர் வந்து தமிழ் தேசியவாதி அப்படின்னு தன்னை சொல்லிக்கிட்டு ஒரு காலகட்டத்துல அப்படி இருந்தாங்க. ஆனா அப்படி இப்ப இல்லை. அப்படி இருந்துக்கிட்டு சீமானுக்கு பின்னால இவங்கெல்லாம் போயிட்டாங்க. பேமா முதற்கொண்டு வேற வழியே இல்லை அவர்களுக்கு. ஏன்னா ரொம்ப இவங்க வந்து காலங்க சின்ன சின்ன இயக்கங்கள், பெரியார் இயக்கங்கள் எப்படி, திராவிட இயக்கங்கள் எப்படி சின்ன சின்ன அமைப்புகளா பல்வேறு இடங்களை பேசிட்டு இருக்கோமோ, அதே போல உண்மையிலே தமிழ் தேசியம் பேசக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல தமிழர் உரிமை பாதிக்கப்படுது, அதை பேசணும், தமிழர்களுக்குன்னு ஒரு நாடு வேணும் இப்படின்னு இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்மையில இருக்காங்க. நம்ம அவங்களை பேசல, ஒருபோதும் பேசல. அவங்க நமக்கு தோழர்கள் தான். அவங்கெல்லாம் இருக்க இடமே தெரியல. அது என்ன காரணம்னா, இந்த பெரிய கோடு வந்ததுனால அந்த சின்ன கோடுலாம் இல்லாம போயிடுச்சு. அப்ப வேற வழியே இல்லாம பெரிய கோடு பக்கத்துல போய் நம்ம நின்னுக்குருவோம், அந்த நிழல் நின்னுக்குருவோம் அப்படின்னு தான் சில பேர் வந்தாங்க. அப்படி வந்த ஆள்ல ஒரு ஆள் தான் அந்த ஏகலைவன். மற்றபடி நீங்க சொல்ற மாதிரி இவர் நான் காளியம்மா போய் இன்டர்வியூ எடுத்தது வச்சது அது ஒரு காரணம். இவங்கெல்லாம் 1000 சிக்கல் இருக்குங்க. இன்னும் ஏகலைவனை பத்தி ஒரு ஆடியோ வரும், அந்த ஆடியோல நீங்கள் நாங்கள் பேசுவோம். ஆடியோ வரலாம் சரி, கண்டிப்பா ஒரு ஆடியோ வரும். என்னன்னா ஏகலைவனு கொஞ்சம் தெளிவான ஆளு, அதனால வந்து கொஞ்சம் அப்ப இருந்தே கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி பார்ப்பல, அதனால தப்பிச்சுக்கிடுவாரு. மற்றபடி இல்லைன்னா ஆடியோலாம் நிறைய ஆடியோல சிக்கியிருப்பாங்க இவங்கெல்லாம். சீமானே தான் பேசுறோம், சீமானோட மனைவியை பற்றி எங்கேயும் பேச மாட்டோம். அண்ணாமலையை பேசுறோம், அண்ணாமலை மனைவியை பற்றி பேச மாட்டோம். ஒருவேளை வந்து இப்போ நம்ம பேசிக்கிறோம், ஒரு தவறான ஒரு செய்தியை வச்சு ஒருத்தரை டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா நம்ம வந்து ஊக்குவிக்கவே மாட்டோம், நிச்சயம் பண்ண மாட்டோம். அது மாற்றுக்கு இருந்தா கூட. ஆனா இவங்க தவறான செய்தி தான் சொல்றாங்க, தவறான செய்தி தான் பரப்புறாங்க திராவிட இயக்கத்து மேல அப்படின்னு தெரிஞ்சுமே சில கும்பலை கூட்டியாந்து நேர்காணல் எடுத்த நபர் தான் இந்த ஏகலைவன் அப்படிங்கிற நபர். அதனால இவங்கெல்லாம் நம்ம ஒரு பொருட்டா கூட மதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மிஞ்சி போனா ஒரு புத்தகத்தை வந்து ஒரு 15 பேர் படிப்பான். தமிழ்நாட்டோட எண்ணிக்கை வந்து மக்கள் தொகை 7 கோடி. இவர் வீடியோ வந்து மிஞ்சி போனா ஒரு 1,00,000 பேர் பார்ப்பான்னு வச்சுக்கலாம், இவ்வளவுதான். அது யாருன்னா இந்த டீமு தான், seeman டீம் தான், வேற யாரும் பார்க்க மாட்டாங்க. இவர்களுக்கு நம்ம எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து 20 நிமிஷம் பேசியிருக்கோம் அவரை பத்தி, எல்லாம் அடுத்த முறை நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏப்பா நானே சொல்லு, நீங்க சொல்லுங்க, ஏங்க நான் வந்து ஏகலைவனை பத்தி பேசலாம் சொன்னாலும் தோழர், ஏன் தோழர் அவர் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லுங்க. இதை நம்ம இதை செய்யாத விளைவு தான் என்ன ஆகுதுன்னா, இவ எல்லாம் நான் யார் தெரியுமா, நீ யார் தெரியுமா, ஏங்க மக்களுக்காக இவங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? நீ ஏதாவது போராட்டம் பண்ணிருக்கியா? ஒரு நாள் திருவன் இருக்கியா? என் நேரம் இந்த நேரம் இருந்துச்சு, என் முகத்தை பாருங்கப்பா, தினமும் போராட்டம், ஆர்ப்பாட்டம், வழக்கு. நீ எப்படி இருக்கிற? நீ சொகுசா இருக்க, நீ என்ன பண்ணிருக்கிற? ஏதாவது ஜெயிலுக்கு போயிருக்கிறியா? நான் என்ன சொல்றேன், மக்களுக்காக ஒரு நீ பேசுகிற தமிழ் தேசியத்துக்காக சிறைக்கு போயிருக்கியா? ஈழ விடுதலைக்காக சிறைக்கு போயிருக்கியா? பிரபாகரனுக்காக ஏதாவது ஆயுதம் தயாரிச்சு சிறைக்கு போயிருக்கியா? ஒரு இலவும் செய்யலை வைங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த சோசியல் மீடியா வந்த பின்னால பெரிய பின்னால பிரபாகரன் படத்தை போட்டுக்கிட்டு பிரபாகரன் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கதையை விட ஆரம்பிச்சாங்க. அதை பல பேர் நம்பினாங்க. இங்கே ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருந்தது. அந்த கூட்டம் என்ன பண்ணுச்சுன்னா, பிரபாகரனுக்கு என்ன தேவையோ செஞ்சு கொடுத்தாங்க. ஆனா அவங்களால இப்போ வரைக்கும் வெளியே சொல்ல முடியாது. பிரபாகரனுக்காக தன்னுடைய வாழ்நாளில் பல நாட்களை சிறைக்கு போனவங்க, தன்னுடைய சொத்தை இழந்தவங்க எல்லாம் இன்னமும் இருக்கிறாங்க. அவர்களுக்கு கிடைக்காத வெளிச்சம் வெறும் பிரபாகரன் படத்தை பின்னால போட்டுக்கிட்டு மீடியால பேசுறவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா, அதை நம்ம வந்து ஊக்குவிக்கவே கூடாது நபர்கள். கேவலமான ஒரு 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 ஜந்தனை பார்க்குறோம், பார்த்தா எப்படி ஒதுக்கிட்டு போவோமோ அப்படி வந்து இந்த ஏகலைவனை பார்த்து ஒதுக்கிட்டு போகணும்.
நன்றி தோழர், பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப ஒரு நீண்ட நேரம் பேசியிருக்கோம். மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.